அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ஆசுரா நோன்பை முஹர்ரம் பிறை 9, 10 தான் நோற்க வேண்டுமா அல்லது 10, 11 நோற்க வேண்டுமா என்ற கேள்விக்கான பதில். ஆசுரா நோன்பு எப்போது நோற்க வேண்டும் என்பது பற்றி நம்மில் சிலர் பரவலாக முஹர்ரம் பிறை 9, 10 அல்லது 10, 11 நோன்பு நோற்கலாம் என கூறுகின்றனர். அதற்கு பின்வரும் ஹதீஸை ஆதாரமாக காட்டுகின்றனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆசுரா நோன்பு வையுங்கள், அதில் யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் மாற்றம் செய்யுங்கள். அதற்கு முந்தைய நாளோ அல்லது அதற்கு பிந்தைய நாளோ நோன்பு நோற்று கொள்ளுங்கள். அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா. நூல் அஹமது 2047 பதிவாகியுள்ளது. இது தொடர்பான அனைத்து அறிவிப்புகளிலும் இப்னு அபி லைலா என்பவர் இடம்பெறுகிறார். இவர் மனன சக்தியில் மிக மோசமானவர் ஆவார். மேலும் இவரை அறிஞர்கள் பலவீனமானவர் என்றும் கூறுகின்றனர். எனவே இந்த ஹதீஸ் பலவீனமானதாகும். முஹர்ரம் 9, 10 தான் நோன்பு நோற்க வேண்டும் என்று வரக்கூடிய செய்திகள் தான் ஆதாரபூர்வமானதாகும் என்று கூறப்படுகின்றது. எனவே முஹர்ரம் 10, 11 நோன்பு நோற்பது கூடாது, அது நபி வழிக்கு மாற்றமானதாகும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆசுரா நாளில் தாமும் நோன்பு நோற்று நோன்பு நோற்குமாறு மக்களுக்கும் கட்டளையிட்டார்கள். அப்போது மக்கள், அல்லாஹ்வின் தூதரை, இது யூதர்களும் கிறிஸ்தவர்களும் கண்ணியப்படுத்தும் நாளாயிற்றே என்று வினவினர். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்ஷா அல்லாஹ், அல்லாஹு நாடினால் அடுத்த ஆண்டில் நாம் முஹர்ரம் 9வது நாளில் சேர்த்து நோன்பு நோற்போம் என்று கூறினார். ஆனால் அடுத்த ஆண்டு வருவதற்குள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்துவிட்டார்கள். நூல் முஸ்லிம் 2088 பதிவாகியுள்ளது. அடுத்த ஆண்டு வரை நான் உயிரோடு இருந்தால் 9வது நாளில் சேர்த்து நோன்பு நோற்பேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முஸ்லிம் 2089 பதிவாகியுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 9வது நாள் நோன்பு நோற்காமல் இறந்து விட்டதாலும் அவர்கள் நம்மை நோக்கி 9வது நாளும் சேர்த்து 9, 10 நோன்பு நோற்குமாறு கூறியிருப்பதால் நாம் முஹர்ரம் பிறை 9, 10 தான் 2 நாட்களும் நோன்பு நோற்க வேண்டும். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறையாகும். ஆகையினால் 9, 10 நோன்பு நோக்குமாறும் 10, 11இல் நோன்பு நோற்கக்கூடாது என்றும், 10, 11இல் ஹதீஸு பலவீனதாகும் என்றும் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு.